வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கோட்ஸ் தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஜட்ஜா வந்து யார் வந்திருக்காங்கன்னா நம்ம நடிகர் பாண்டியராஜ் தான். இங்கே பார்த்தோன்னா அவர் சாதாரண ட்ரெஸ்ஸில் நேராக கோர்ட்ஸ்குள்ளே இருக்கிற அந்த ஒரு டீ கடையில் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடியா அப்படின்னு சொல்லி ஒரு மார்க்கமாக சொல்லிட்டு இருக்காங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி சார் போடுறா அப்படின்னு டீ கடைக்காரர் கேட்டதும் உடனே அந்த இடத்துல விளக்கமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அவரும் போட்டு கொடுத்ததும் டீயை குடிச்சு பார்த்துட்டு, ரொம்ப அருமையாக இருக்குது, நீ இப்படியே நல்லா டீ போட்டேன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக தப்பு பண்ணாதவன் கூட உன் டீ குடிக்கிறதுக்கு இந்த கோர்ட்ஸ்க்கு வருவான் அப்படின்னதும் உடனே அந்த டீ கடைக்காரர் சிரிக்காரு. அப்படின்னு பார்த்து அதே கடைக்கு வீராவும் டீ குடிக்க வராங்க. அவங்களும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அதே கடைக்கு தான் ரெண்டு கான்ஸ்டபிள் ஒரு அகேஸ்டோட அந்த இடத்துல வந்து அவங்களும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரியா, இப்போ பொது ஜட்ஜ் வர போறாரா, அவர் நம்ம ஆள் தான், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவரே எங்க கூட சேர்ந்து எவ்வளோ ஊரெல்லாம் சுத்திரிக்காரு தெரியுமா, அவர் பணத்தை கொடுத்தா போதும் எல்லாத்தையும் பக்காவா முடிச்சிடுவாரு, நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னதும் இது வந்து நம்ம பாண்டியராஜ் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா, என்ன வழக்கு அப்படின்னு கேட்டதும், இவனா சார், இவன் வந்து கள்ளத்தனமா ஒரு பேங்க் வந்து ஓப்பன் பண்ண எடுத்தான், அதான் இவனை இப்படி கள்ளத்தன கேஸ்ல வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னதும், ஓஹோ இவனோட பேர் என்ன, மருதையா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வீரா அந்த அகிஷ்டோட கையை நோட் பண்றாங்க. பார்த்தா மருதையன்னு பச்சை குத்தி இருக்காங்க. உடனே வீரா வந்து, ஆமா உங்க பேர் என்ன அப்படின்னதும் மருதையனமா அப்படிங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, எங்க இப்படி கையில வந்து பச்சை குத்திருக்கீங்களே, உங்க பேர் வந்து மருதையன், ஆனா நீங்க பச்சை குத்திருக்கிற பேர் வந்து மருதையன், எப்படி கையெழுத்து போடும்போதோ பார்த்து எழுதுறதுக்கு இப்படி குத்தி வச்சிருக்கீங்களா அப்படின்னதோ, ஆமால டேய் நீ சரியான ஆளா இருப்ப போல இருக்கே, யாரா நீ அப்படின்னு பாண்டியராஜ் கேட்டதும் உடனே அந்த ரெண்டு கான்ஸ்டபிளும், இங்க பாருங்க சார், இவன் ஒருத்தனை காப்பாத்துறதுக்காக தான் தன்மையில பழி போட்டு வந்திருக்கான், இவன் ஒரு அகிஷ்டே இல்லை அப்படின்னது, சி எங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு வீரா திட்டுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பாண்டியராஜ், பரவாயில்லம்மா புத்திசாலித்தனமா கண்டுபிடிச்சிட்டே, ஆமா உன் பேர் என்ன அப்படின்னு போது வீரா முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கோர்ச்சுக்குள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. யோ புது ஜட்ஜ் வாராராயா அப்படின்னுட்டு நம்ம பாண்டியராஜ் முன்னாடி பேசிட்டு இருந்த கான்ஸ்டபிள் அந்த அக்யூஸ்ட் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம பாண்டியராஜ் வந்து ஜட்ஜா வராங்க. இது பார்த்து வீரா எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. வீராவை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பா இவரும் ஒரு போலியான ஜட்ஜா தான் இருப்பாரு, நல்லா திருப்ப சொல்ல மாட்டார்னு. அப்படின்னு பார்த்து முதலாவது கேஸே அந்த அக்யூஸ்டோடது தான். உடனே அவர் வந்ததும் அவங்களோட லாயர் வந்து வாதாட எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அவரோட ஃபைலை கொடு அப்படின்னுட்டு உடனே வாதாட முன்பே நம்ம ஜட்ஜியா வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இங்க பாருங்க, இப்போ இவரை வந்து வேற ஒருத்தரை காப்பாத்துறதுக்காகத்தான் தன்மையில பழி போட்டு வந்திருக்காரு. அதனால இவருக்கு 3 வருஷ தண்டனையும் அதே மாதிரி 5000 ரூபா அபராதனையும் கொடுக்குறா. அதே மாதிரி இவருக்கு துணை போன அந்த 2 கான்ஸ்டபிளையும் வந்து நான் இந்த வேலையை விட்டு நீக்கிறேன், அதே மாதிரி 3 வருடம் சிறை தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னதும் இவங்க 3 பேரும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. வீரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த வழக்கு நம்ம மாறனது. ஸோ மாறன் வந்ததும் இது சாதாரணமான வழக்காச்சியா? ஆமா, இந்த பையன் தான் அந்த பாண்டியனை இல்லாம பண்ணான்னு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு நீதிபதி கேட்டதும் உடனே லாயர் வந்து ஒரே ஒரு சாட்சி மட்டும் இருக்குங்கய்யா அப்படிங்கிறாங்க. சரி, வேற யாரும் இல்லையா அப்படின்னதும் இல்லை அப்படின்னதும் சரி அவருக்கு வாதாடுற லாயரங்க அப்படின்னதும் உடனே வீரா அழுந்துருச்சு. ஐயா எங்களுக்கு லாயர் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏமா நீ யாருமா? நான் வந்து மாறனோட வைஃபுங்கய்யா, என்னோட பேர் வந்து வீரா அப்படின்னதும் ஆஹோ நான் வந்து பாண்டியனோட தங்கச்சி அப்படிங்கிறாங்க. சூப்பர் கேஸ், சரி சொல்லுமா என்ன விஷயம்? அப்போ லாயர் நீங்க ரெடி பண்ணி இல்லையா அப்படின்னதும் இல்லைங்கய்யா என் ஹஸ்பண்டுக்காக நானே வாதாட போறேன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா அன்பழகன் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னமா பேசுற, உனக்கு சட்டம் தெரியுமா அப்படின்னு நீதிபதி கேட்டதும் இல்லைங்கய்யா. அப்போ எப்படி வாதாடுவேன், என்கிட்ட உண்மையும் சத்தியமும் இருக்கு, என் புருஷன் நிரபராதின்னு நான் உண்மையை நிரூபிப்பேன் அப்படின்னதும் பரவாயில்லையே தைரியமா சொல்றியே அப்படிங்கிறாங்க. ஐயா இப்படி வாட போறவங்கெல்லாம் கோர்ட்ஸ்ல வாதாடுனா இந்த கோர்ட்ஸ் மானமே போயிடும் அப்படின்னு அதுல ஒரு லாயர் சொன்னதோ ஓஹோ அப்படியா, இப்போ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்க போகுது இருக்கு, அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்து பேசுறியா அப்படின்னதும் என்ன எக்ஸாமையா, நான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன்ல ஜட்ஜ் ஆகுற எக்ஸாம், அதுல பாஸ் பண்ணிட்டு வந்து என்னோட இடத்துல இருந்து பேசு, அதுக்கப்புறமா நீ சொல்றத நான் கேட்கிறேன் அப்படின்னதும் உடனே திருதிருன்னு முழிச்சிட்டு அவர் உட்கார்ந்துட்டாரு. இங்க பாருமா, இப்போ இந்த கேஸ்ல வேற யாராச்சும் இருக்க வேண்டியது இருக்கா அப்படின்னதும் ஆமாங்கய்யா எங்க குடும்பத்துல இருந்து 2 பேர் வரணும் அப்படின்னதும் சரிம்மா அவங்களும் வந்ததுக்கு அப்புறமா நீ இந்த கேஸ் எடுத்து தாராளமா வாதாடலாம், அடுத்த கேஸை கூப்பிடுவோம் அப்படின்னதும் வீரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்ட அன்பழகன் வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நேரா கோர்ட்டுக்கு வெளியில வந்து கண்மணிக்கு போன் அடிக்கிறாங்க. சொல்லுங்க சார், எங்க நீங்க எல்லாருமே திட்டம் போட்டு என்ன அசிங்கப்படுத்தணும்னு பண்றீங்களா இல்ல வேணும்னே பண்றீங்களா அப்படின்னது என்ன சார் சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படின்னு கண்மணி கேக்குறாங்க. அந்த மாறனுக்கு வாதாடுறதுக்கு லாயர் இல்லைன்னதும் உங்க தங்கச்சியே அந்த மாறனோட கேஸ் எடுத்து வாதாட போறா, அதுக்கு நீதிபதியே சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னதும் வீரா வந்து அதிர்ச்சி, கண்மணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க, சத்தியம் எனக்கு எதுவுமே தெரியாது, சரி வைங்க நான் அம்மா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் வீராவை வாதாட விடாம தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னதும் அன்பழகனும் சரின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. இந்த பக்கம் கண்மணியை பார்த்தோம்னா நேரா அவங்க அம்மாவுக்கு போன் போட்டு அம்மா அங்க என்னமா நடந்துட்டு இருக்கு, இந்த கேஸே நம்ம அண்ணன் வந்து இல்லாம போன கேஸு, அப்படிப்பட்ட அந்த மாறனுக்காக அந்த வீரா வந்து வாதாட போறானா, என்னமா அவன் நினைச்சிட்டு இருக்க, இங்க பாருடி அந்த எங்க மாப்பிள்ளைய வந்து அவங்க தம்பி சொந்த அண்ணன் யாருமே கவனிக்காத பட்சத்துல அவனை அவன் பொண்டாட்டி தான் காப்பாத்த போறா, அப்படி இருக்கும்போது நாம எப்படி தடுத்து நிறுத்தணும், அதனால என் பொண்ணு நல்லபடியா வாதாடி என் மாப்பிள்ளையை காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை இருக்கு, இங்க பாரு உனக்கு இதுல இஷ்டம் இல்லைன்னா நீ கோர்ட்ஸ் பக்கம் வர வேணாம், எனக்கு வீரா மேல நம்பிக்கை இருக்கு, அவ நல்லபடியா வாதாடி என் மாப்பிள்ளை மாறன வெளியில எடுப்பா அப்படின்னு சொல்லி அவங்களும் போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் கண்மணி செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. சே இந்த வீரா இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.